G Rathinavelu, Karur மாவட்டம், திருமாநலையூர், கரூர். என்னுடைய விலாசம் தான்.
ஒன்றுபட்ட திருச்சி மாவட்டத்துடைய செயலாளர்.
ஜாதி என்பது இல்லை, மனிதனால் உருவாக்கப்பட்டதுதான் ஜாதி. அதனால் எல்லாமே மனிதனால் உருவாக்கப்பட்டது, கடவுள் உட்பட எல்லாமே உருவாது. அதனால் யாருக்கும் அடிமையாகாமல் மக்கள் ஒற்றுமையாக இருந்து தன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக நடத்த வேண்டும்.
மாவட்ட செயலாளராக என்ன பண்ணீங்க? தாலுகா செயலாளராக என்ன பண்ணீங்க? மாவட்ட செயலாளர்
மாவட்ட செயலாளர் தான் திருச்சியிலும். மாவட்ட செயலாளராக நான் தொழிற்சங்க தலைவராக இருந்து 17 முறை கைது செய்யப்பட்டிருக்கேன். ஆனால் ஒரு முறை மட்டும்தான் 15 நாள் ஜெயிலில் இருந்தேன். மற்றதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்தே விட்டுட்டான். அதனால் நான் பாகுபாடின்றி அரசியல் பணி ஆற்றி வந்தேன். எனக்கு அது மேலே உயிர் மார்க்சிய பார்ட்டின்னு சொன்னால் நான் வந்து உயிரவே விட சொன்னால் கூட விட்டுருவேன். நான் அவ்வளோ ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது. அதில் 1-2 ஆட்கள் தப்பு பண்ணலாம், அதை வச்சு கட்சமே தப்பு சொல்ல முடியாது. அப்படி உன்னதமான லட்சியத்தை அடைந்த மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி ஊழியனாக நான் இருக்கிறேன், இன்றைக்கும் இருக்கிறேன். எல்லாரையும் கும்பிட்டு சொல்கிறேன், நீங்கள் எதை எவனாலும் யோசிங்க, ஆனால் மார்க்சிசம் என்பது உன்னதமானது. அதை போற்றுங்க, அதை புகழுங்க, அதை வளர்த்துங்க, அது சமுதாயம் பூராவும் தலையெடுத்து மக்களுக்கு தொண்டாற்று செய்யுங்கள் அப்படின்னு சொல்லுவேன். அதுதான் இப்போ நடக்குது. கட்சிக்குள்ளே 1000 விஷயங்கள் பேசுவோம், சண்டை போடுவோம், அதெல்லாம் நடக்கும். ஆனால் இதுதான் என்னுடைய கருத்து. வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம். டிகேஆர் முத முத எப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவரும் நானும் அநேகமாக 60 இருக்கும். ஒரு சரியா இல்லை, 60 இருக்கும். TKR, K Varadarajan, P Ramachandran, Umanath, இவங்கெல்லாம் என்னை கட்டி அணைச்சி அரவணைத்து முன்னேறுவதற்கு உண்டான உதவி செய்தவர்கள். அவர்களுக்கு என்னால் முடிந்த உதவியை நான் செய்து கொண்டிருந்தேன்.
அல்ல, அந்த கரூர் போராட்டம் இருக்கு, அந்த போராட்டத்துல போலீஸுக்குள்ள போட்டு மெரிச்சான்ல.
ஏன் அடி வாங்கினது சொல்லலைங்கிறாரு. எல்ஜிபி போராட்டத்தில் தொழிலாளியை அவன் பழி வாங்கினான்.
எல்ஜிபி போராட்டம்.
அந்த போராட்டத்தை நடத்துறவர்கள் திமுக. இருந்தாலும் நம்ம தொழிற்சங்க தலைவராக கரூரில் இருந்தான். அப்போ அதை இது பண்ணாமல் நேரடியாக போய் போலீஸுக்கு எதிராக கடுமையான ஃபைட் பண்ணோம். போலீஸுக்காரன் என்ன பண்ணான், என்னை சுற்றி வளைச்சி கீழே போட்டு பூட்ஸ் காலிலே மிதிச்சிட்டேன். அது உடனே பரவி இப்போ கரூர் மில்லு, கரூர் பூராவும் ஸ்ட்ரைக் ஆகி போச்சு. அப்புறம் அவனையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணி துரத்தி விட்டாங்க மணப்பாறை. இந்த சூழ்நிலையில் நான் வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி வந்து இது பண்ணேன். இது போராட்டத்திலலாம் சகசம் அடிக்கிறது. நானும் சும்மா இல்லை, முதல்ல அவன் சட்டையை இழுத்து பிடிச்சிட்டேன், அவன் ரெண்டாவது அடிச்சுட்டான். இப்படி தான் நடந்தது. அதனால் வந்து இதெல்லாம் சர்வசாதாரணம். அது ஒரு பெரிய பூதாகரமாக வெடித்து இயக்கமே வலுவானது. ரெண்டாவது, எக்காரணத்தை கொண்டும் கம்யூனிஸ்டாக இருக்கிறவங்க சகல விதமான புத்தகங்களையும் படிக்க வேண்டும். இப்போ நம்ம புத்தகத்தை முழுசாக படிக்கணும், மற்றவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இவன் இருந்தால்தான் அவனோடு எதிர்த்து ஃபைட் பண்ண முடியும். அந்த வகையில் நம்ம தோழர்களை படிக்க வைக்கிறது அதெல்லாம் நம்ம வந்து செய்யணும்.